ஒரு பையன் போறான், ஒரு பெண்ணிடத்துல போய் நிக்கிறான். நான் உன்னை திருமணம் செய்து கொள்றேன். அந்த பொண்ணு முடியாது அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்ணிடுறான், அடுத்த நாள் பிளேடோட போறான். என்னடா பண்ண போற அப்படின்னா கையை கிழித்து கொள்ளுங்க. ஏண்டா இதுல என்னடா உலக சாதனை இருக்கு, கையை கிழித்து கொண்டு அங்க அந்த பிள்ளை என்ன செய்யுது, ஐயோ நமக்காக ஒருவன் கையையே கிழித்து கொண்டான், கழுத்தையே கிழிக்க போறான் அடுத்து, அது வேற விஷயம். எப்ப அந்த பிள்ளை ஓகேன்னு சொல்லுதோ அடுத்து பாத்தீங்கன்னா பின் விளைவு எதை பத்தியும் கவலைப்படுறது இல்ல, இவங்க பாட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த பிள்ளைக்கு உண்மை தெரிய வருது, இருக்கிற மோசமானவன் தெரிய வருது. என்னடா இவ்வளவு பெரிய மோசமானவனா இருக்கிறான், இனிமேல் ஒத்து வராது தம்பியை ஓடிக்க. அடுத்து என்ன சொல்றான், அப்புறம் ஏன் அன்னைக்கே நீ சொல்லல, நீ எதற்காக ஓகே சொன்னாய், அன்னைக்கே நீ இப்படி சொல்லி இருக்கலாம்ல. இப்ப அந்த ட்ரெயின்ல தள்ளி விட்டு ஒரு பிள்ளைய கொன்னாங்களா இல்லையா? சென்னையிலையா, பரங்கி மலையா, சரி what ever it is. இவ்வளவு தூரம் உள்ளத்துல வந்து ஒரு பயங்கரமான ஒரு கோபம் இருந்திருக்கும். அந்த பெண் செய்யறது தப்போ சரியா அது வேற விஷயம். ஆனா இது பின் விளைவுகளை எந்த அளவுக்கு மோசமாய் மாற்றுகிறது, அங்க இருக்கிற பேரண்ட்ஸுக்கு எவ்வளவு வேதனை ஏற்படுத்தி இருக்கும். அப்ப அவர் தற்கொலை பண்ணிட்டாரு. இது எதை காண்பிக்குதுன்னா, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாமல் தங்களுடைய மாம்சத்தின்படி சிந்தித்து சில வேலைகளை செஞ்சிடறாங்க பாத்தீங்களா. நான் சொல்றேன், அந்த மாதிரி உங்களுக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நீங்க அந்த அந்த கஷ்டம், அது ஒரு உபத்திரவம் தாங்க, உண்மைதான். ஏன்னா நாம வந்து ஒரு இன்ஃபாக்சுவேஷன் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கு. ஒரு எதிர்ப்பாளர் இடத்துல பேசும் பொழுது இயற்கையாகவே ஒரு ஈர்ப்பு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும், அது ஒரு உபத்திரவம். அதை நீங்க என்ன செய்யணும்? Yes, you have to control, overcome பண்ணணும், அதை மேற்கொள்ள வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும். You have to. எப்ப கட்டுப்படுத்த முடியும்? கர்த்தருடைய வார்த்தை உங்களிடத்துல இருக்கும். ஒரு வாலிபன் தன் வழியை எதனா சுத்தம் பண்ணுவான்னு பார்த்தா கர்த்தருடைய, ஆமா. அப்ப மெய்யாக நீங்கள் தேவனுடைய வசனம்னா சும்மா ஏதோ மனப்பாடம் பண்ணி வைக்கிறது இல்ல, தேவனுடைய வார்த்தையை பேசுகிற அவரே உங்களுக்குள் இருக்கிறார். அதனாலதான் அது மெய்யான தேவ வசனமா இருக்கிறது, அது சத்தியமா இருக்கிறது. It's a truth. ஏன்னா பின் விளைவுகள் பயங்கரம். பிளீஸ், இப்ப கூட யாராவது அந்த மாதிரியான சிக்கல்ல இருந்தீங்கன்னா please come out of it. கர்த்தர் அதை அருவருக்கிறார். ஏற்ற சமயத்துல ஆண்டவர் உங்களுக்கான துணையை ஆண்டவர் என்ன செய்வார்? ஏற்படுத்தி தருவார். அவர் மேல விசுவாசம் வைங்க. நீங்க நினைத்ததை விட ரொம்ப அற்புதமாய் செய்யக்கூடிய தேவன். நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம், என்னடா அது நமக்கு ஒரு ஆப்பிரிக்கா மாப்பிள்ளையை பார்த்து வச்சுட்டாங்களே, ஆண்டவர் அமெரிக்கா மாப்பிள்ளையை பார்த்திருப்பார். Don't worry about it. உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், நீங்க பார்த்தது வேணாலும் ஆப்பிரிக்காவா இருக்கலாம், அதுக்காக ஆப்பிரிக்காவை குறை சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, பேச்சுக்காக சொல்றேன். உண்மையாகவே நான் தேடுகிற ஒரு மாம்சத்தின்படி தேடுகிறது என்னைக்குமே தேவன் எனக்கு கொண்டு வருகிற அந்த இணைக்கு அதுக்கு இணை ஆகாது, அந்த துணைக்கு இணை ஆகாது. சோ அந்த சமயத்துல வரக்கூடிய உபத்திரவங்களிலே நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், அதுதான்.